வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கான பதிலை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அப்படி அவர் கேட்டிருக்கக்கூடிய அந்த கேள்வியானது, என்னுடைய அப்பா வந்து சுயமாக சம்பாதித்து ஒரு அசையா சொத்தை வந்து வாங்குறாரு. அப்படி வாங்கக்கூடிய அந்த சொத்தை பொறுத்தவரை எந்த ஒரு வில்லங்கமும் அந்த சொத்தில் வந்து இல்லை. நான் தான் என்னுடைய குடும்பத்துக்கு மூத்த வாரிசு. எனக்கு வந்து என்னுடைய அப்பா சம்பாதித்த சொத்தில் ஒரு பகுதியை வந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பதிவு செய்யாமல் உயிலாக எழுதி கொடுத்துருக்காரு. மீண்டும் அதே சொத்தை வந்து என்னுடன் உடன் பிறந்த சகோதரிக்கு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி உயிலாக அதே சொத்தை வந்து எழுதி கொடுத்துருக்காரு. மீண்டும் என்னுடைய அப்பா வந்து கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு என்னுடன் உடன் பிறந்த சகோதரனுக்கு வந்து தான செட்டில்மெண்ட் பத்திரமாக சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சட்டப்படி அந்த சொத்தை வந்து யார் உரிமை கொண்டாட முடியும் அப்படிங்கிறதான் அவர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதற்கான பதிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக அவர் கேட்டிருக்கக்கூடிய அந்த கேள்வியை அடிப்படையாக வைத்து நம்ம வந்து அதற்கான பதிலை வந்து ஒரு எடுத்துக்காட்டுடன் பார்க்க போகிறோம். நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ள முடியும்.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏ என்பவர் வந்து சுயமாக சம்பாதித்து ஒரு அசையா சொத்தை வந்து வாங்குறாரு. அப்படி வாங்கக்கூடிய அந்த சொத்தில் வந்து எந்த ஒரு வில்லங்கமும் இல்லை. அப்படி வாங்கக்கூடிய அந்த ஏ என்பவருடைய சொத்துக்கு வந்து இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி யார் யாரெல்லாம் இங்கே வந்து வாரிசாக வர்றாங்க அப்படின்னா, அவருடைய மனைவி முதல் வாரிசாக வர்றாங்க, அவருடைய மூத்த மகன் வந்து இரண்டாவது வாரிசாக வர்றாங்க, அவருடைய மகள் வந்து மூன்றாவது வாரிசாக வராங்க, அவருடைய நான்காவது மகன் வந்து நான்காவது வாரிசாக வர்றாங்க. ஆக மொத்தம் அந்த ஏ என்பவருக்கு வந்து நாலு பேர் வந்து வாரிசாக வந்துடுறாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால ஏ சம்பாதித்த அந்த சொத்தில் ஒரு பகுதியை மட்டும் அவருடைய மூத்த மகனுக்கு வந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பதிவு செய்யாமல் உயிலாக அந்த சொத்தில் ஒரு பகுதியை மட்டும் எழுதி கொடுத்துறாரு. அதாவது சாட்சிகள் முன்னணியில் வந்து பதிவு செய்யாமல் அந்த உயிலை வந்து இந்த மூத்த மகனுக்கு வந்து எழுதி கொடுத்துறாரு. அதே சொத்தை வந்து கடந்த ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு அவருடைய மூன்றாவது வாரிசாக வரக்கூடிய அவருடைய மகளுக்கு வந்து பதிவுத்துறை மூலியமாக சட்டப்படி பதிவு பண்ணி உயிலாக அதே சொத்தை வந்து கொடுத்துறாரு. மீண்டும் இந்த ஏ என்பவர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால அதே சொத்தை வந்து மீண்டும் அவருடைய இளைய மகன் நான்காவது வாரிசாக வரக்கூடிய இளைய மகனுக்கு வந்து இந்து ப இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி நான்காவது வாரிசாக வரக்கூடிய அவருடைய இளைய மகனுக்கு வந்து பதிவுத்துறை மூலியமாக சட்டப்படி தான செட்டில்மெண்ட் பத்திரமாக கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பதிவு பண்ணி கொடுத்துட்றாரு. இப்போது ஏதோ ஒரு காரணத்தில் ஃபஸ்ட்டு அவருடைய மூத்த மகனுக்கு வந்து பதிவு செய்யாமல் உயிலாக கொடுத்துருக்காரு. அதே சொத்தை வந்து மீண்டும் அவருடைய மகளுக்கு வந்து உயிலாக பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு, சட்டப்படி உயிலாக பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு. அதே சொத்தை வந்து மீண்டும் அவருடைய உயிர் அவர் உயிரோடு இருக்கும்போது அவருடைய இளைய மகனுக்கு வந்து தான செட்டில்மெண்ட்டாக கொடுத்துட்டாரு. இப்போ இந்த ஏ என்பவர் வந்து உயிரோடு இருக்கிறாரு. இப்போது இந்த மூன்று பேருக்கு வந்து வெவ்வேறு சூழ்நிலைகளை அந்த சொத்தை வந்து எழுதி கொடுத்துருக்காரு. அப்படிங்கிற பட்சத்தில் சட்டப்படி இந்த சொத்தை வந்து யார் உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னா, அதாவது பதிவுத்துறை மூலியா மூலியமாக கடைசியாக யாருக்கு தான செட்டில்மெண்ட் பத்திரமாக எழுதி கொடுத்துருக்காரோ அவர் தான் அந்த சொத்தை வந்து சட்டப்படியாக உரிமை கொண்டாட முடியும். இப்போது ஏ என்பவர் வந்து உயிரோடு இருந்தாலும் கூட இவர்கள் ரெண்டு பேரும் சட்டப்படி உரிமை கொண்டாட முடியாது. இறுதியாக ஏ என்பவர் உயிரோடு இருக்கும்போது கடைசியாக யாருக்கு தான செட்டில்மெண்ட் பத்திரமாக எழுதி கொடுத்துருக்காரோ அவர் மட்டும்தான் அந்த சொத்தை வந்து உரிமை கொண்டாட முடியும். இதை இன்னும் நீங்கள் எளிதாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு இந்த மூத்த மகன் இரண்டாவது வாரிசாக வரக்கூடிய மூத்த மகனுக்கு வந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பதிவு செய்யாமல் உயிலாக எழுதியிருக்கக்கூடிய அந்த சொத்து வந்து எப்போ அவர் வந்து எப்போ உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு எழுதி கொடுக்குறாரு. எழுதி கொடுத்த அன்றோ அல்லது மறுநாளோ இந்த ஏ என்பவர் வந்து இறந்திருந்தார் அப்படின்னா சட்டப்படியாக இந்த இரண்டாவது வாரிசாக வரக்கூடிய இந்த மூத்த மகன் தான் இந்த சொத்தை வந்து முழு உரிமை கொண்டாட முடியும். ஒருவேளை இந்த சொத்தை எழுதி கொடுக்கும்போது ஏ என்பவர் வந்து உயிரோடு இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு அதே சொத்தை வந்து அவருடைய மகளுக்கு வந்து பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி உயிலாக எழுதி கொடுக்குறாரு. அது வரைக்கும் இந்த ஏ என்பவர் வந்து உயிரோடு இருக்கிறார் அப்படின்னா இவருக்கு செல்லாது. அடுத்து இந்த சொத்து வந்து எப்போ அவருடைய பெண் வந்து உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு அந்த சொத்தை வந்து பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி உயிலாக மாற்றி கொடுக்குறாரு. எழுதி கொடுத்த மறுநாள் இந்த ஏ என்பவர் இறந்திருந்தார் அப்படின்னா சட்டப்படியாக அவருடைய மகள் தான் அந்த சொத்தை வந்து முழு உரிமை கொண்டாட முடியும். ஆனால் இந்த ஏ என்பவர் வந்து மீண்டும் அதே சொத்தை வந்து எப்போ எழுதி கொடுக்குறாரு, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி தான செட்டில்மெண்ட்டாக கொடுக்குறாரு. இப்போ ஏ என்பவர் வந்து உயிரோடு இருக்கார்.
இவர்கள் இந்த மூத்த ஆண்மகனும் உரிமை கொண்டாட முடியாது. அதே போல் அவருடைய மகளும் அந்த சொத்துக்கு வந்து உரிமை கொண்டாட முடியாது. இறுதியாக அவருடைய மகன் மட்டும்தான் அந்த நான்காவது மகனுக்கு தான செட்டில்மெண்ட்டாக கொடுத்துருக்காருன்னா அவர் மட்டும்தான் அந்த சொத்தை வந்து உரிமை கொண்டாட முடியும். இப்போது இந்த ஏ என்பவர் வந்து உயிரோடு இருக்கும்போதே அவருடைய சொத்தை வந்து இந்த இளைய மகன் வந்து உரிமை கொண்டாட முடியும். அந்த ஏ என்பவர் வந்து எப்போ இறக்குறாருன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இறந்து போகிறார். இவர் இறக்கு உயிரோடு இருக்கும்போதே அந்த சொத்தை வந்து முழு உரிமை இவருக்கு கொண்டாடுவதற்கு அதிகாரம் இருக்கிறது. இப்போது இவர்கள் ரெண்டு பேரும் இறந்ததுக்கு பிறகு இந்த சொத்தை உரிமை கொண்டாட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சொத்தை வந்து எக்காரணத்தை கொண்டும் இந்த மூத்த மகனும் அவருடைய மகளும் உரிமை கொண்டாட முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே சொத்தை வந்து பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி தான செட்டில்மெண்ட்டாக கொடுத்துட்டு போயிட்டார். இந்த சொத்தை எழுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி, அதாவது மூத்த மகனுக்கு எழுதி கொடுத்த அதே டயத்தில் இறந்து போயிருந்தார் அப்படின்னா இந்த பதிவு செய்யப்படாத உயிலாக இருந்தாலும் கூட அது வந்து செல்லுபடியாகும். இப்படித்தான் ஒரு சொத்தை வந்து வெவ்வேறு சூழ்நிலைகளில் அவர் எழுதி கொடுத்திருந்தாலும் கூட இறுதியாக யாருக்கு பதிவுத்துறை மூலியமாக பத்திரம், அதாவது சேல் டீடோ அல்லது செட்டில்மெண்ட் டீடோ அல்லது விடுதலை பத்திரமாக இந்த மாதிரி என்ன டைட்டிலில் எழுதி கொடுத்துருக்காங்களோ அதுதான் சட்டப்படி செல்லுபடியாகும்.
இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சரி, என்னுடைய காண்டாக்ட் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.